இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V30 series. Buy now.
கடக ராசிக்கு எப்படி இருக்கு சார் இந்த தமிழ் புத்தாண்டு?
கடகராசிக்காரர்களுக்கு பிரசித்தி பெற்ற அனுமன் முக்கியம். ஏன்னா அஷ்டம சனி இருக்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கணும். பிரசித்தி பெற்ற அனுமன்னா பஞ்சவடி, நமதுன்னா இந்த ஆழ்வார்பேட்டை ஆஞ்சநேயர், நங்கநல்லூர் ஆஞ்சநேயர், நாமக்கல் ஆஞ்சநேயர், சுசீந்திரம் ஆஞ்சநேயர். நம்ம வீடு பக்கத்தில் எந்த கோயில் பிரசித்தியான ஆஞ்சநேயர் இருந்து நிறைய மக்களை வந்து சந்திக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறது, வெத்தலை மாலை போடுறது ரொம்ப விசேஷமான அமைப்பு. பசுனை கொடுப்பதெல்லாம் அனுகூலத்தை ஏற்படுத்தி தரும். வடமாலை போட்டிங்கன்னா வடமாலையில் பாதி வடமாலையை பிரித்து பக்தர்களுக்கும் மக்களுக்கும் கொடுக்கணும். வடமாலை போட்டோன்னா அப்படியே அந்த மாலையோட வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடக்கூடாது. ஏன்னா ஆஞ்சநேயர் பிரசாதம் மற்றவர்களுக்கு கொடுத்து நம்ம வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறது தான் ரொம்ப விசேஷம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனியில் கல்யாணம் ஆகும், ஆச்சரியமாக இருக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து வேலையில் இருப்பவங்க, தொலை தூரத்தில் இருப்பவங்க, வேறு மாநிலத்தில் இருப்பவங்க, அல்லது தமிழ்நாட்டிலே வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் இருப்பவங்க, டிரான்ஸ்ஃபரபிள் ஜாபில் இருக்கவங்கெல்லாம் குடும்பத்தாருடன் ஒன்று சேருவது, வீட்டு சாப்பாடு சாப்பிடக்கூடிய டைம் கடகராசிக்காரர்களுக்கு என்பதை ஞாபகத்தில் வைத்துங்கள். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலம் காணப்படும். தைரியம் ஏற்படும். அஷ்டம சனியில் தைரியம் வர்றது எவ்வளோ பெரிய யோகம். வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்படும். பெரிய பொறுப்புகளுக்கு வருவீர்கள். குறிப்பாக அரசு துறை, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் கடகராசிக்காரர்களுக்கு ஒரு அப்லிஃப்ட் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அதே சமயம் சுற்றி இருப்பவங்க சில சதி செயல் செய்வாங்க. உணர்ச்சி வசப்படாதீங்க, கோவப்படாதீங்க, கொஞ்சம் நடிக்கணும். கடகராசிக்காரர்களுக்கு வராத ஒரே ஒரு விஷயம் என்னன்னா நடிப்பு. எல்லாவற்றிலும் போட்டு பஸ்டாக வருது. ஏன்னா சந்திரன் ஆட்சி பெற்ற ராசி நீங்கள் கடகராசிக்காரங்க. அதனால் 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு இருக்கிறனால நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க பெரியவங்களுடைய தேக ஆரோக்கியம், தொலை தூரத்தில் இருந்தாலும் பெற்றோர்களோட மனம் விட்டு பேசுங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேளுங்க, வீடியோ காலில் பேசுங்க. அவங்க ஏதாவது உங்களுக்கு அட்வைஸ் பண்ணால் உடனே ஃபோன் ஆஃப் பண்ணிட்டு போயிடாதீங்க. எல்லாத்துலேயும் பொறுமையாக கேளுங்க. சித்தப்பா மாமா கிட்டலாம் கொஞ்சம் பேசுங்க. எல்லாமே இது பேச பேச உங்களுக்கு அவங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. லாபம் ஏற்படும். கடகராசிக்காரர்களுக்கு பண அமைப்பு சேர்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். முதலீடுகளில் மட்டும் கடகராசிக்காரங்க கவனமாக இருக்கணும். வீடு கட்டுறோம், இது போகிறோன்னா டபுள் டாக்குமெண்ட் வீட்டில் போய் போட்டுற போகிறீங்க. ஒரு முறைக்கு 2 முறை பேங்க்கு ஒரு லாயரை வச்சு செக் பண்ணிட்டோம், பேங்க்காரங்க செக் பண்ணுறாங்களேன்னு சொல்லி நம்பாத நீங்களும் ஒரு நல்ல லாயரை உங்களுக்கு தெரிஞ்சவரை வச்சு நல்லா செக் பண்ணிட்டு தான் முதலீடு பண்ணணும் என்பதை கடகராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது முக்கியம். கடகராசிக்காரர்களுக்கு சுபகாரியங்கள் அனுகூலம் காணப்படும். குடும்பத்தில் புது வரவுக்கு உண்டான உத்தரவாதம் ஏற்படும், தைரியம் ஏற்படும். தேகாரிக்கும் வேற ஒன்றுமே இல்லை. அடிவயிறு, முதுகு தண்டுவடம், கழிவுப்பாதை, முட்டி, பாதம் வரைக்கும் உள்ள உறுப்புகள் விஷயத்தில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். கடகராசிக்காரர்கள் கண்டிப்பாக எக்ஸசைஸ் பண்ணியே தீரணும். வேர்வை வந்தால் தான் சனிக்கு தொந்தரவு இல்லாமல் உங்களை காப்பாற்றும். வேர்வை வரணும். வேர்வை வரணுன்றதுனால ஃபேன் ஆஃப் பண்ணிட்டு தூங்குனீங்கன்னா சரி வராது. எனவே உடல் ரீதியாக கஷ்டப்பட்டு கடகராசிக்காரர்கள் ஒரு ஹவராவது நைட்டாவது வீட்டுக்குள்ளேயாவது தோப்புக்கரணம் போடுங்க. ஏன்னா கடகராசியிலையும் ஜிம்முக்காரங்களுக்கு பணம் கட்டினா ஜிம்முக்காரன் தான் நல்லா இருப்பான். அதனால் உங்களுக்கு எப்போ முடியுதோ அந்த நேரத்தில் எக்ஸசைஸ் பண்ணுறது கடகத்துக்கு ஏற்றம். இந்த குரோதி வருடத்தில் பார்த்தீங்கன்னா பஞ்சம் காணப்படுகிறதாக இருக்குது. பஞ்சம்னா விவசாயத்தினுடைய இது இல்லாமல் தண்ணீரால் பாதிப்பு. 10 வருஷம் தண்ணியெல்லாம் நம்ம விட்டுட்டோம். விட்டுட்டு திருப்பி கர்நாடகா கிட்ட தண்ணி கேட்போம், முடிஞ்சால் ஆந்திராவில் கேட்போம்.
இப்போ மழைநீர் சேகரிப்பு நம்ம செஞ்சுக்கிட்டு தான் வரோம், அதை மீறி வருமா?
செஞ்சுட்டு இருந்தாலும் அதை மீறி வரும். இப்போ பெங்களூரில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே பெரிய ப்ராப்ளம். உங்களுக்கு பார்த்துருப்பீங்க ஸ்கேர்சிட்டியில். பெங்களூரில் இல்லாத குளமே கிடையாது. எந்த சைடில் பார்த்தாலும் லேக் சுற்றி இருக்கக்கூடியது தான் பெங்களூர். இந்த வருடம் அந்த மாதிரி கொண்டு போகும். ஒரு 8 மாதங்கள் வந்து தண்ணி பிரச்சனைகள்லாம் இருக்கும். இந்த சமயத்தில் அரசாங்கங்கள், எந்த அரசாங்கம் இருந்தாலும் சரி, உடனே மத்திய அரசு பற்றி பேசுகிறோம், மாநில அரசு. நான் சொல்கிறது இந்த நீர்நிலைகளில் தூர்வாரதெல்லாம் ஈஸி, காஞ்சிருக்கிற சமயத்து. அது இல்லாமல் நிறைய நீர்நிலைகளெல்லாம் ஏற்கனவே ஆக்கிரமிச்சதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடணும். ஏன்னா அடுத்தது வெள்ளமும் வரும்து. ஸோ பஞ்சம் மட்டும்தான் வரும் நம்ம சொல்லக்கூடாது.
அது இந்த டிசம்பர் மாதம் கண்டிப்பாக அந்த வெள்ளம் வருது. அதோட
வர்றது வந்து கண்டிப்பாக 8, அதாவது இப்போ ஒரு 4 மாதத்துக்கு அப்புறமாவே நம்ம மிக கவனமாக இருக்கும். திருப்பி 4 மாதத்துலேருந்து 4 மாதம் வெள்ளங்கள் காணப்படும். திருப்பி வெள்ளம் இல்லாத இருக்கக்கூடிய அமைப்பு தான் காட்டுது. அது இல்லாமல் மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த குரோதி வருடத்தில் மக்கள் கொள்ளையடிப்பார்கள் இருக்கு. ஸோ மக்கள் கொள்ளையடிப்பார்கள்னா விவசாய பொருள்லேருந்து சாப்பாடுலேருந்து எல்லாமே இது உலகத்துக்கே இருக்குது. ஸோ இந்தியக்காரன் மட்டும் கொள்ளையடிப்பான், அமெரிக்கா ஜாலியாக இருப்பான்னு நினைக்க வேணாம். ஸோ எல்லா நாட்டிலையும் தான் இது பொது. வறட்சி ஏற்படும், பஞ்சம் ஏற்படும், வேலை வாய்ப்புகளில் பாதிப்பு இருக்கும், மருத்துவத்துறையில் புரட்சி ஏற்படும். மருத்துவத்தில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய கேன்சரு, மற்ற நோய்கள், பெரிய அதாவது தீர்க்க முடியாத நோய்களுக்கெல்லாம் இந்த மருந்துகள் ஈஸியாக கிடைக்கும். இந்த குரோதி வருடத்தில் ஆரம்பிக்கக்கூடியது அடுத்து வரக்கூடிய 3-4 வருடத்தில் இந்த மருத்துவத்துறையில் பெருசாக இருக்கும்.
மெயினாக குரோதி வருடத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்கள் தான் பெரிய பொசிஷனில் இருப்பாங்கன்றாங்க. அப்போ பெரிய ஒரு சந்தோஷமான விஷயந்தான் அது. பெண்கள் வந்து இப்போ சிஓஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சுந்தர் பிச்சை பார்க்கலாம், இவர் பார்த்துக்கலாம். ஒரு வாட்டி மட்டும் இந்திரா லூயின்னு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த நிறைய சிஓஸ் வந்து பெண்கள் வருவாங்க. அதே போல் அரசியலில் நிறைய பெண்கள் வந்து ஆளுமை மிக்க தலைவர்களாக இருப்பாங்க. உலகத்தில் நிறைய பெண் அதிபர்களை பார்க்கக்கூடிய வருடமாக குரோதி வருடம். அதே போல் கவுன்சிலெல்லாம் பெரிய மினிஸ்ட்ரிஸ்லெல்லாம் பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கும். இந்திய அரசாங்கமும் சரி, மாநில அரசாங்கமும் சரி, 33 இடஒதுக்கீடெல்லாம் பேசிட்டு இருந்ததெல்லாம் இந்த குரோதி வருடத்தில் அதுக்குண்டான நிறைய விஷயங்கள் முன்னேற்றம் ஏற்படும். மீடியா டெக்னாலஜி என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவுக்கு வளரக்கூடியது வந்து இந்த குரோதி வருடம். நான் ஏதோ என் கருத்தை சொல்கிறேன்னு நினைக்காங்க. இதெல்லாம் வெண்பாலேருந்து எடுத்து நம்ம ஆளுங்க ஏற்கனவே வச்சுட்டாங்க. நாங்கள்லாம் காப்பி அடிக்கிறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு, புரியுதுங்களா? இவ்வளோதான்.
மீடியாலாம் இப்போ வந்தது தானே சார், வெண்பால இதெல்லாம் இருக்குமா என்ன?
இல்லை இல்லை, வெண்பாலைன்னா அது கலை வளர்ச்சி. இப்போ அப்போ வந்து நம்ம இதுதானே அதனுடைய அர்த்தம். ஸோ அந்த காலத்தில் கலைகள் வந்து அவங்க கலை வளர்ச்சி படுன்றது தான் சொல்லியிருக்கு. ஸோ அந்த வளர்ச்சி வந்து இப்போ ஒன்று ஒன்று மருவி மருவி வந்தனால இப்போ டெவலப்மெண்ட். இதில் வந்து லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடியது இப்போ நம்ம ஃபேஸ்புக் இருக்கும், ட்விட்டர் இருக்கும், இன்ஸ்டாகிராம் இருக்கும், அதோட அடுத்த அட்வான்டேஜ் வருது. இதெல்லாம் வருவதோட டெக்னாலஜி டெவலப்மெண்ட் வந்து மிகப்பெரிய அளவுக்கு காணப்படும். அதில் மெடிக்கல் தான் வந்து மருத்துவ சார்ந்த விஷயங்கள் பிரமிப்பாக இருக்கும். போர் மேகங்கள் நிறைய இடத்துல இருக்கும். வரி அதிகமாக போடுவாங்களாம். இன்னும் எந்த இடத்துல வரி போடுறதுக்கே இடமே இல்லை. அது மத்திய அரசாங்கம் இருந்தாலும் சரி, மாநில அரசாங்கம் இருந்தாலும் சரி. ஏன்னா அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க, இதில் ஒரு பட்ஜெட் துண்டுனா இங்கே ஒரு வரி போடுன்னுவாங்க. ஸோ இந்த வரி விதிப்பு வந்து சுற்றி சுற்றி இனி வந்து டிபேட்டு மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா வரியை பற்றி தான் பேசுவாங்க. ஸோ 100 ரூபாய் சம்பாதிச்சா இப்போவே 55 ரூபா கொடுத்துட்றோம். இனி வந்து 65 ரூபா கொடுப்போமான்னு தெரியாது.
மக்கள்கிட்ட பணப்புழக்கம் எப்படி இருக்கும்?
அதான் முதல்ல ஃபஸ்ட்டு வந்து இந்த குரோதி வருடத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தால் தானே அவனே கொள்ளையடிப்பான்னு. ஸோ இதுக்கு மக்கள் வந்து கொஞ்சம் பணத்தெல்லாம் முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சேர்த்து வச்சுட்டுது, கொஞ்சம் எல்லாத்துலேயும் ராங் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருக்கிறது. தங்க முதலீடு, நில முதலீடு தான் நல்லதாக காட்டுது. குரோதி வருடம் ஆரம்பத்தில் ஷேர் கொஞ்சம் டெவலப் ஆகும். அதுக்கப்புறமா நடுவில் வந்து ஒரு 4 மாதத்துக்கு அப்புறம் அது கொஞ்சம் ப்ராப்ளம் கட்டிக் ஆகும். ஸோ இதில் ஷேரில் டே டு டே ஷேர் பண்ணுறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுன்றது தான் குரோதி வருடத்தில் காட்டக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன். அடுத்தது குரோதி வருடத்தில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரபலமானவர்கள், பெரிய பொசிஷனில் இருப்பவர்கள், இளம் வயதில் இருந்தாலும் சரி, தேகாரோக்கியத்தில் அதிக கவனமாக இருக்கணும். லீடராக இருக்கட்டும், சினிமா துறையினராக இருக்கட்டும், அதே போல் மியூசிக்காக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸில் இருக்கட்டும், அதாவது இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க கூட தேகாரோக்கியம், வாகன அமைப்பு, விபத்துகள் அதிகமாக இருக்குங்க. நிறைய நெருப்பால் பாதிப்பு வரும். நெருப்பு எளிதாக பற்றக்கூடிய இடத்துலலாம் கவனமாக இருக்கணும். ஆகாயமாக இருக்க விமானங்கள் விமான விபத்து காட்டுற மாதிரி ட்ரெயின் விபத்து காட்டுது. அதே போல் வந்து கடல் மார்க்க விபத்துகள் வந்து இருக்குது இந்த பாடல். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எல்லாமே நெகட்டிவாகவே இருக்குதுன்னா இருக்குது. பாசிட்டிவ் வந்து நீங்கள் எது எதெல்லாம் எடுத்துக்கணும், இந்த டெவலப்மெண்ட்டு, மெடிக்கலு, மற்ற விஷயங்கள், இந்த விஞ்ஞானத்தின் டெவலப்மெண்ட்லாம் காட்டுறதுனால அதெல்லாம் நம்ம ஒரு சந்தோஷமாக எடுத்துக்கலாம். ஏன்னா பெரிய பெரிய நோய்களுக்கெல்லாம் மருந்து கிடைக்கும்னு இருக்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் விஷயங்கள், கலைஞர்கள், இண்டஸ்ட்ரியல்ஸு, தேகாரோக்கியத்தில், எதிரிகள் விஷயத்தில், தீவிரவாத விஷயத்திலெல்லாம். ஏன்னா நெருப்பு அதிகமாக வருதுன்னாவே ஏதாவது பாம் கிம் போட்டால் ஃபயர் பண்ணால் தானே வரும். அது மாதிரி அந்த நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ்லையும் கவனமாக இருக்கணும்னு தான் இந்த குரோதி வருடம் காட்டுது.
மருத்துவத்துறை நல்ல முன்னேற்றம் அடையும் சொன்னீங்க.
பெரிய அளவுக்கு.
கொரோனா மாதிரி ஏதாவது வியாதிகள் வரதுக்கு?
அதான் புது நோய்கள் வரும்ன்றது தான் இருக்குது. நோய்கள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதில் வந்து மக்களை அச்சுறுத்துறதுக்கு மாதிரி இல்லை, அதற்கேற்ற மாதிரி அதிலிருந்து வெளியில் வருவார்கள் தான் காட்டு.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
It's time to elevate your everyday moments like a pro with Vivo V30 series. Buy now.